ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
கன்னிமூல கணபதி பகவானே.
சரணமையப்பா.
ஓம் காந்தமலை ஜோதியே.
சரணமையப்பா.
ஓம் ஹரிஹர சுதனே.
சரணமையப்பா.
ஓம் அன்னதான பிரபுவே.
சரணமையப்பா.
ஓம் ஆறுமுகன் சோதரனே.
சரணமையப்பா.
ஓம் ஆபத்தில் காப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் இன்பத்தமிழ் சுவையே.
சரணமையப்பா.
ஓம் இச்சை தவிர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் ஈசனின் திருமகனே.
சரணமையப்பா.
ஓம் ஈடில்லா தெய்வமே.
சரணமையப்பா.
ஓம் உண்மை பரம்பொருளே.
சரணமையப்பா.
ஓம் உலகாளும் காவலனே.
சரணமையப்பா.
ஓம் உள்வினை அழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் எளியோர்க்கு அருள்பவனே.
சரணமையப்பா.
ஓம் எங்கள் குல தெய்வமே.
சரணமையப்பா.
ஓம் ஏழை பங்காளனே.
சரணமையப்பா.
ஓம் ஏகாந்த மூர்த்தியே.
சரணமையப்பா.
ஓம் ஐங்கரன் தம்பியே.
சரணமையப்பா.
ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் ஒப்பில்லா திருமேனியே.
சரணமையப்பா.
ஓம் ஒளிரும் திருவிளக்கே.
சரணமையப்பா.
ஓம் ஓங்கார பரம்பொருளே.
சரணமையப்பா.
ஓம் ஓதும் மறைப்பொருளே.
சரணமையப்பா.
ஓம் அவதடங்கள் அருள்பவனே.
சரணமையப்பா.
ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் கலியுக வரதனே.
சரணமையப்பா.
ஓம் சபரிமலை சாஸ்தாவே.
சரணமையப்பா.
ஓம் சிவன்மால் திருமகனே.
சரணமையப்பா.
ஓம் சிவவைணவ ஐக்கியமே.
சரணமையப்பா.
ஓம் அச்சன்கோவில் அரசே.
சரணமையப்பா.
ஓம் ஆரியங்காவ் ஐயாவே.
சரணமையப்பா.
ஓம் குளத்துப்புழை பாலகனே.
சரணமையப்பா.
ஓம் பொன்னம்பல வாசனே.
சரணமையப்பா.
ஓம் வில்லாளி வீரனே. ஓம் வீரமணி கண்டனே.
சரணமையப்பா.
ஓம் உத்திரத்தில் உதித்தவனே.
சரணமையப்பா.
ஓம் உத்தமனே சத்தியனே.
சரணமையப்பா.
ஓம் பம்பையில் பிறந்தவனே.
சரணமையப்பா.
ஓம் பந்தள மாமணியே.
சரணமையப்பா.
ஓம் சகலகலை வல்லவனே.
சரணமையப்பா.
ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே.
சரணமையப்பா.
ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே.
சரணமையப்பா.
ஓம் குருதட்சணை அளித்தவனே.
சரணமையப்பா.
ஓம் புலிப்பால் கொணர்ந்தவனே.
சரணமையப்பா.
ஓம் அன்புலியின் வாகனனே.
சரணமையப்பா.
ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே.
சரணமையப்பா.
ஓம் குருவின் குருவே.
சரணமையப்பா.
ஓம் மாபரின் தோழனே.
சரணமையப்பா.
ஓம் துளசிமணி மார்பனே.
சரணமையப்பா.
ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் இருமுடி பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் எரிமேலி சாஸ்தாவே.
சரணமையப்பா.
ஓம் நித்திய பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
ஓம் நீலவஸ்திரதாரியே.
சரணமையப்பா.
ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே.
சரணமையப்பா.
ஓம் பெருமொழி ஆணவத்தை அளிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே.
சரணமையப்பா.
ஓம் சாந்தி தரும் பேரழகே.
சரணமையப்பா.
ஓம் பேரூர் தோடு தரிசனமே.
சரணமையப்பா.
ஓம் பேதமையை ஒழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் காளைகட்டி நிலையமே.
சரணமையப்பா.
ஓம் அதிர்வேட்டு பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் அழுதைமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் கல்லிடும் குன்றே.
சரணமையப்பா.
ஓம் உடும்பாறை கோட்டையே.
சரணமையப்பா.
ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே.
சரணமையப்பா.
ஓம் கரியலந்தோடே.
சரணமையப்பா.
ஓம் கரிமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் கரிமலை இரக்கமே.
சரணமையப்பா.
ஓம் பெரியானை வட்டமே.
சரணமையப்பா.
ஓம் சிறியானை வட்டமே.
சரணமையப்பா.
ஓம் பம்பாநதி தீர்த்தமே.
சரணமையப்பா.
ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் திரிவேணி சங்கமமே.
சரணமையப்பா.
ஓம் ராமர் பாதமே.
சரணமையப்பா.
ஓம் சக்தி பூஜை கொண்டவனே.
சரணமையப்பா.
ஓம் சபரிக்கருள் செய்தவனே.
சரணமையப்பா.
ஓம் தீபஜோதி திருவொளியே.
சரணமையப்பா.
ஓம் தீரா நோய் தீர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் பம்பா விளக்கே.
சரணமையப்பா.
ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் தென்புலத்தார் வழிபாடே.
சரணமையப்பா.
ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே.
சரணமையப்பா.
ஓம் நீலமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் நிறையுள்ளம் தருபவனே.
சரணமையப்பா.
ஓம் அப்பாச்சி மேடே.
சரணமையப்பா.
ஓம் இப்பாச்சி குழியே.
சரணமையப்பா.
ஓம் சபரி பீடமே.
சரணமையப்பா.
ஓம் சரங்குத்தி ஆளே.
சரணமையப்பா.
ஓம் முரலொளி தீர்த்தமே.
சரணமையப்பா.
ஓம் கருப்பண்ண சாமியே.
சரணமையப்பா.
ஓம் கடுத்த சாமியே.
சரணமையப்பா.
ஓம் 18ஆம் படியே.
சரணமையப்பா.
ஓம் பகவானின் சன்னதியே.
சரணமையப்பா.
ஓம் பரவச பேருணர்வே.
சரணமையப்பா.
ஓம் பசுவின் நோய் அபிஷேகமே.
சரணமையப்பா.
ஓம் கற்பூர பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் நாகராஜ பிரபுவே.
சரணமையப்பா.
ஓம் மாளிகைபுர தம்மனே.
சரணமையப்பா.
ஓம் மஞ்சள் மாதா திருவருளே.
சரணமையப்பா.
ஓம் அக்கினி குண்டமே.
சரணமையப்பா.
ஓம் அலங்கார பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் பஸ்ம குலமே.
சரணமையப்பா.
ஓம் குருவின் சர்க்குருநாதனே.
சரணமையப்பா.
ஓம் மகர ஜோதியே.
சரணமையப்பா.
ஓம் ஜோதி ஸ்வரூபனே.
சரணமையப்பா.
ஓம் மங்கள மூர்த்தியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
அறிந்தும் அறியாமலும்.
அறிந்தும் அறியாமலும்.
தெரிந்தும் தெரியாமலும்.
தெரிந்தும் தெரியாமலும்.
செய்த.
செய்த.
சகல குற்றங்களையும்.
சகல குற்றங்களையும்.
பொறுத்து காத்து.
பொறுத்து காட்டு.
ரட்சித்து.
ரட்சித்து.
அருள வேண்டும்.
அருள வேண்டும்.
ஓம்.
ஓம்.
சத்தியமான.
சத்தியமான.
பொன்னு.
பொன்னு.
18ஆம் படி மேல்.
18ஆம் மேல்.
வாழும்.
வாழும்.
ஓம்.
ஓம்.
ஹரிகரசுதன்.
ஹரிஹரசுதன்.
ஆனந்த சித்தன்.
ஆனந்த சித்தன்.
ஐயன் ஐயப்ப.
ஐயன் ஐயப்ப.
சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
காசி ராமேஸ்வரம்.
காசி ராமேஸ்வரம்.
பாண்டி மலையாளம்.
பாண்டி மலையாளம்.
அடக்கியாளும்.
அடக்கியாளும்.
ஓம்.
ஓம்.
ஹரிகரசுதன்.
ஹரிஹரசுதன்.
ஆனந்த சித்தன்.
ஆனந்த சித்தன்.
ஐயன் ஐயப்ப.
ஐயன் ஐயப்ப.
சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா.